நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா எஸ்எஸ்சி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Staff Selection Commission பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு Regular Basis central government வேலை வாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா D E O post, M T S, examiner, junior engineering examiner, canteen attendant, manager, technician, taxi photo assistant, office superintendent, assistant conservator, junior technical assistant, medical attender, library and information assistant, technical superintendent, engineering driver, master grade two, engine driver two, laboratory attender, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த போஸ்ட் வேணுமோ அதை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே போல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா eighth pass, tenth pass, twelfth pass, any degree முடிச்சிருக்கவங்க அந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசு கொடுத்துருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து சம் போஸ்ட் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சம் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டுலேருந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சம் போஸ்ட் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும், பிடபிள்யூ கேட்டகரி வந்து டென் இயர்ஸும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்குங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண வந்து ஸ்கில் டெஸ்ட் லைக் அதை டைப்பிங் வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு டைப்பிங் ரைட்டில் வந்து உங்களுக்கு பண்ணிப்பாங்க. டேட்டா என்ட்ரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து உங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களை ஷார்ட் லிஸ்ட் எடுத்து உங்களை வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி இந்த மாதிரிப்பட்ட இடத்துல எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கேட்டகரி வந்து எக்ஸாம் எழுதுகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுக்கான டேட், டைம், உங்களுக்கு எந்த இடத்துல எக்ஸாமினேஷன் நடக்குது, அட்மிட் கார்டு அதாவது கால் லெட்டர் வந்து எப்போ வருது அப்படி உள்ள டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு இமெயில் ஐடி, எஸ்எம்எஸ் மூலம் வந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து S C, S T, ex serviceman, P W D, womens பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நில், இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்.
அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து ஆறாம் தேதியிலேருந்து தொடங்கி எட்டாம் தேதி வரைக்கும் மே மந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.